நல்கிய தியாகசீலர் ஐயா கக்கன் அறக்கட்டளை சார்ந்தோருக்கும் கிராம மக்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பாகவும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் வாழ்வில் தூய்மையையும் ஆகச் சிறந்த நேர்மையையும் கடைபிடித்த ஐயா கக்கனை போல இனி ஒருவரை பார்க்க முடியுமா என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பு குறைவுதான் என்று பதில் வரும். அந்த குறைவான வாய்ப்பை நிறைவுபடுத்துவதற்காக அவர் வாழ்ந்து மறைந்த அவருடைய எளிமையின் அடையாளம், அவருடைய புகழ், அவருடைய நேர்மை, இவற்றையெல்லாம் இந்த நூற்றாண்டில் நாம் தர வேண்டும். அரசியலில் மறைந்து போன அந்த எளிமை, அரசியலில் மறைந்து போன அந்த நேர்மையை நாம் தர வேண்டும் என்று சொல்லிதான் தமிழர் தேசம் என்ற கட்சியே உருவானது. அதற்கு அடையாளமாக இன்றைய பொது வாழ்வில் யாரும் சொல்ல முடியாத அளவிற்கு நேர்மையும் தூய்மையுமாக தமிழர் தேசத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் திகழ்கிறார். அவர்தான் கக்கன் அவருடைய உண்மையான வாரிசு, அரசியல் வாரிசு. அன்பார்ந்தவர்களே, அரசியல் பொது வாழ்விலே ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், பொது வாழ்விலே இருக்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணம் ஐயா தியாகசீலர் கக்கன் அவருடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்துவிட்ட பிறகுதான் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிற ஒவ்வொருவரும் அரசியலுக்குள்ளே வர வேண்டும். ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு மேலாக முக்கியமான துறைகள், அமைச்சர் என்றால் சாதாரணமான அமைச்சர் கிடையாது, வேளாண்மை துறை, பொதுப்பணித்துறை, உள்துறை. அவருக்கு பிறகு முதலும் கடைசியுமாக உள்துறை யாருக்கும் ஒதுக்கப்படவில்லை. அப்படி முக்கியமான பதவிகளை வகித்தும் இன்றளவிலே எந்த சொத்தையும் சம்பாதித்ததில்லை. இறுதி வரை அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்றார். இன்றைக்கு அரசு மருத்துவமனையிலே நாங்கள் சேர்ந்தால் எங்களுக்கு நெஞ்சு வலி வந்தால் கூட சரி செய்ய முடியவில்லை, அதற்காக எங்களுக்கு தனியார் மருத்துவமனையிலே ஒதுக்கி தாருங்கள் என்று நீதிமன்றத்திலே வழக்காடுகிறார்கள் இன்றைய அமைச்சர்கள். ஆனால் அன்றைய காலத்திலே முக்கிய துறைகளை வகித்த ஐயா கக்கன் அவர்கள் இறுதி நாள் வரை அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்றார். அதே போல தன்னுடைய திறமையினால், தன்னுடைய திறமையின் அடிப்படையில் காவல்துறை அதிகாரி பணிக்கு வந்த தன்னுடைய மகனை நான் மந்திரியாக இருக்கும் போது நீ காவல்துறைக்கு வந்தீர்கள் என்று சொன்னால் அது என்னுடைய சிபாரிசின் அடிப்படையில் வந்ததாக பிறர் கருதுவார்கள். அதனால் நான் அமைச்சராக இருக்கும் வரை நீ போலீஸ் அதிகாரியாக வரக்கூடாது என்று மறுத்தவர் ஐயா கக்கன் அவர்கள். இந்த நேர்மை இந்த நேர்மை யாருக்கு வாய்க்கும்? பரிசு பொருள்கள் இன்றைக்கு லஞ்சத்தினுடைய மறு அடையாளம். லஞ்சம் காசாதான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பரிசு பொருட்கள் பேர்ல அவங்களுடைய மனைவி, குழந்தைகளுக்கு, அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். லஞ்சத்தின் மறு வடிவமாக பரிசு பொருள் மாறிவிட்டது. ஆனால் தன்னுடைய வாழ்நாளிலே தொடக்கத்திலிருந்து இறுதி வரை தன்னுடைய பொது வாழ்விலே எந்த பரிசு பொருட்களையும் பெறாதவர் ஐயா கக்கன் அவர்கள். அந்த எளிமையும் நேர்மையும் நாம் இந்த இன்றைய கால அரசியலிலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிதான் ஒரு பரந்த நோக்கோடு, பரந்த எண்ணத்தோடு எங்களுடைய மூத்த முன்னோடிகளிலே ஐயா கக்கன் அவர்களை முதன்மையானவராக பதிவிட்டிருக்கிறோம். எங்களுடைய அரசியல் தூய்மையான அரசியல், எங்களுடைய அரசியல் எளிமையான அரசியல், அதை இந்த தமிழகத்திலே கட்டமைக்க வேண்டும் என்று சொல்லிதான் தலைவர் முதலிலே சொன்னார். ஒரு முக்கியமான நேர்காணலிலே பேசியிருந்தார், எங்களுடைய முன்னோடி ஐயா கக்கனும் காமராஜரும் தான் என்று. இன்றைக்கு இருக்க முதல்வர்கள் எல்லாம் முக்கியமான துறையாக விளங்கக்கூடிய போலீஸ் துறை, உள்துறை, அந்த உள்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்வார்கள். எவ்வளவு நம்பிக்கையை நேர்மை இருந்திருந்தால் ஐயா காமராஜர் ஆட்சி காலத்திலே ஐயா காமராஜர் ஐயா கக்கன் அவர்களுக்கு போலீஸ் மந்திரியை ஒதுக்கி இருப்பார் என்று நீங்கள் நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் போலீஸ் மந்திரி மட்டும் நம்ம ஆயிட்டோம் சொன்னா, இன்னைக்கு ஒருத்தட்ட போலீஸ் மந்திரி இருக்குன்னு சொன்னா ஆட்சியவே கலைச்சுக்கலாம். யார் முதல்வராக இருந்தாலும் சரி, யாருக்கிட்ட போலீஸ் துறை இருக்கோ அவங்க முதல்வர் ஆகிப்படலாம். ஆனா எவ்வளவு நம்பிக்கை வைத்து ஐயா அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அந்த துறையை அவர்கள் வழங்கியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், லஞ்ச ஒழிப்பு துறை என்று இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்தெந்த துறைகள் எல்லாம் லஞ்சம் தலைவிரித்தாடுகிறதோ அந்த லஞ்சத்தை தடுப்பதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர் தியாக சீலர் ஐயா கக்கன் அவர்கள் தான். இத்தனை பெரிய பெருமை, அவருடைய பெருமையை பேசிக்கொண்டே இருந்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவருடைய வாழ்க்கை தான் எங்களுக்கெல்லாம் பாடம். நாங்கள் பொது வாழ்விலே இருப்பதனால் அவருடைய எளிமையை பின்பற்றி நாங்களும் எளிமையாக இருக்கிறோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.